கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா வந்து வீட்டுக்கு வராங்க. பாட்டி வந்து அகிலாண்டேஸ்வரி வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துகிட்டு வீட்டை விட்டு துரத்துறாங்க. செம்ம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சகுந்தலாவை வந்து மதுமிதாவுக்கு வேலை செய்கிற லெவலுக்கு மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம் பாட்டி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிட்டு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அகிலாண்டேஸ்வரி பாட்டி கீழே வராங்க. வந்தோன்னே பார்த்துட்டு மதுமிதாவை வந்து ஏய் இவளே இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே வந்து உன்னை தான் பாட்டி கூப்பிட்றாங்க போ அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பாட்டி சொல்லுங்கள் அப்படின்னு. சரி அதெல்லாம் போகட்டும், உன் புருஷனை கூப்பிட அப்படின்னு சொன்னோன்னே, கௌதம் மிஸ்டர் கௌதம் இங்கே வாங்க அப்படின்னு சொன்னோன்னே பாட்டி கூப்பிட்றாங்கன்னொன்னே ஒரு 5 நிமிஷம் இரு மதுமிதா, முக்கியமான ஒரு மீட்டிங்கில் இருக்கேன், ஒரு பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லு பாட்டிக்கிட்ட அப்படின்னோடனே சரிங்கிறாங்க. பாட்டி நான் ஒரு விஷயம் கேட்கட்டுமா, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னோடனே, சரி எனக்கு தான் மதுமிதான்னு பேர் இருக்குல்ல, அப்புறம் ஏன் வந்து என்னை இவளே அவளேன்னு கூப்பிட்றீங்க, எனக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்காதா அப்படின்னோடனே, நியாயம்தான், நான் எது செஞ்சாலும் ஒரு காரணமாக தான் செய்கிறேன். இப்போ நான் உன்னை கூப்பிட்டது வந்து உனக்கு வந்து மரியாதை கிடைக்கணும்னு நீ நினைக்கிறல்ல, அதே மாதிரி தானே இத்தனை பேர் மத்தியில் நான் வந்து உன்னோட புருஷனை கூப்பிட சொல்கிறேன், நீ கௌதம்னு பேர் சொல்லி கூப்பிட்ற. நீ வந்து நினைக்கிற மாதிரி வந்து கௌதம் வந்து சாதாரண ஆள் கிடையாது, அவன் வந்து மிகப்பெரிய ஆள் தெரியுமா, நீ வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அவனோட வேல்யூவை. நீ வந்து நீ கொடுக்க போகிற மரியாதையில் தான் இந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் மற்றவங்க கௌதமுக்கு மரியாதை கொடுப்பாங்க, அதே மாதிரி உனக்கும் மரியாதை கிடைக்கும். நான் வந்து சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, இது வந்து உனக்கு புரிதலுக்காக தான் சொல்கிறேன். இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு, இதெல்லாம் வந்து உனக்கு புரியக்கூடிய பக்குவம் வந்து இருக்காது. அது மட்டும் இல்லை, கௌதமுக்கு ரொம்ப வருஷம் கழித்து கல்யாணம் நடந்திருக்குல்ல, அதனால் நீ தான் நல்லபடியாக பாதுகாக்கணும் கௌதமை அப்படின்னு சொன்னோன்னே, நீ உன் மேலே எனக்கு அளவு கடந்த நம்பிக்கை இருக்குமா அப்படின்னு கன்னத்தை தடவிக்கிட்டே சொல்கிறாங்க. சரி பாட்டி எனக்கு வந்து பொறுப்பாக நான் இனிமேல் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னோன்னே, அவ்வளோதான் மதுமிதா, சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மதுமிதா கிட்டே பேசிகிட்டு இந்த பக்கம் நடந்து வந்துட்டுருக்காங்க. ஜீவா மாயாவும் காரில் வந்துட்டு இருக்கப்போ வந்து வீட்டுக்கு அம்மா கிட்டே வந்து ரேணுகா கிட்டே வரேன்னு ஜீவா வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. என்னாலலாம் வர முடியாது, இப்போ என்ன பாலும் பழமும் ஃபங்க்ஷன், முதல்ல வந்து நான் அந்த வீட்டுக்கு போகணும், என் வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் கிடையாது இல்லை, அப்புறம் திடீர்னு இப்போ என்ன இருக்கிற ட்ரெஸ்ஸோடு போய்க்க வேண்டியதுதான், இதுக்காக வந்து நம்ம வேறு ட்ரெஸ் வேணும்னா நான் வாங்கி தரேன், இல்லைன்னா கடையில் உன் வீட்டிலேருந்து ஒரு ஆளை அனுப்பி எடுத்துகிட்டு வர சொல்கிறேன், உனக்கு அதெல்லாம் சொன்னால் புரியாது, நான் எங்கள் வீட்டுக்கு முதல்ல போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக காரில் வந்து கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோடனே ஜீவாவையும் சரி மாயா ரெண்டு பேரும் பார்த்தோன்னே அம்மா அப்படின்னு சகுந்தலாவை கட்டிப்பிடிச்சி ஓடி விடுறாங்க. எதுக்குடி நீ இங்கே வந்த அப்படின்னு கேட்டோன்னே, என்னம்மா இதானம்மா நம்ம வீடு, நீ மாட்டுக்கும் வர அப்படின்னோடனே, சரி நீ வந்த விஷயம் வந்து அவங்க வீட்டில் தெரியுமா, உனக்கு பாலும் பழமும் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சா, நீ மாட்டுக்கும் வந்திருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து கௌதம் வராங்க. கௌதமை பார்த்தோன்னா, அண்ணே சாரிண்ணே நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், வந்து உன் கல்யாணத்துக்கு நான் வந்திருக்கணும் இருந்திருக்கணும், இப்போ தான் எனக்கு வந்து அங்கே போனதுக்கப்புறமா தான் வந்து புரிஞ்சிச்சு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு. பரவாயில்ல விடுமா அப்படின்னப்ப அங்கே பாட்டி வந்து நில்லு அப்படின்னு சொல்லி செம கோவத்தோட வராங்க. யாரை கேட்டு நீ இங்கே வந்த அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் பாட்டி இது என் வீடு இல்லையா? இதெல்லாம் உன் வீடு கிடையாது. உன் வீடு இருந்தால் உன் அண்ணன் கல்யாணத்தில் நீ இங்கே இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு நீ இப்போ வந்து இஷ்டத்துக்கு வந்து நீ வந்து வெளிநாடெல்லாம் சுற்றிட்டு உன் புருஷன் கூட சுற்றிட்டு வருவ, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் உன்னை வந்து இந்த வீட்டில் ஏற்றுக்கணுமா? ஏ சகுந்தலா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? இவன் இந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கக்கூடாதுன்னு உன்கிட்ட நான் சொன்னேனா இல்லையா அப்படின்னு சொன்னீங்க. அப்போ என் வார்த்தைக்கு என்ன மரியாதை இருக்குது? நீ தானே இவனை வந்து திட்டம் போட்டு இங்கே வர சொல்லியிருக்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான்லாம் எதுவும் சொல்ல, எனக்கே அவன் இங்கே வந்தது தெரியாது அப்படின்னோடனே, யார் உனக்கு தெரியாதா? உன்கிட்ட சொல்லாமல் உன் பொண்ணு வந்து ஒரு முடிவு எடுக்கிறாளா அப்படின்னோடனே, இவளை நான் இந்த வீட்டிலேருந்து அனுப்பி விட்டு ஜீவாவுக்கு வீட்டுக்கு அனுப்பி விடுற பாடு எனக்கு இல்லை தெரியும், அவள் இங்கே வந்திருக்காளே நானே தவிச்சிக்கிட்டு இருக்கேன், அது புரியாமல் இவங்க வேறு இவ்வளோ பேசுகிறாங்களே அப்படின்னோடனே பாட்டி காலில் விழுந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு வந்து சகுந்தலா சொன்னான்னா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, நான் வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை அப்படின்னு காலில் விழுந்து வந்தோடனே அவனா தப்பு பண்ண வேண்டியது, அப்புறம் வந்து காலில் விழுவ வேண்டியது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே ஜீவா வந்து சாரி பாட்டி அப்படின்னு சொன்னான். நீ பேசாதப்பா, உன் மேலேயும் எனக்கு கோவம் இருக்குது, உன் அக்கா கல்யாணத்தை நீ இவ கூட சேர்ந்து பார்க்காம விட்டுட்டேல்ல, இவளை வந்து நீ வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்க வேணாமா அப்படின்னு சொல்கிறப்ப கௌதம் வந்து சொல்கிறாங்க, பரவாயில்ல வேணும்ன்ட்டு செய்யலாமா விட்டுருமா அப்படின்னோடனே, சரி சின்ன பசங்க காலில் வேற விழுந்துட்டேன், இனிமேல் ஒழுங்காக இருக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவங்க அக்காவை பார்க்கறதுக்காக மாடிக்கு போகிறாங்க. சத்தம் இல்லாமல் பின்னாடியே வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கவ மதுமிதா கண்ணை வந்து மறைச்சிட்டு பேசுகிறாங்க. ஏய் ஜீவா, நீ எப்போ வந்த ஊர்லேருந்து அப்படின்னோடனே, அக்கா எப்படிக்கா நான் வந்த விஷயம் உனக்கு பார்க்காமையே தெரிஞ்சிச்சு அப்படின்னோடனே, டேய் நீ என் தம்பிடா, நீ வந்து சின்னதாக ஒரு வந்து உன்னோட வாசனையை வச்சு நான் என்னால் கண்டுபிடிச்சிட முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கியா அப்படின்னோடனே, உன் கல்யாணத்தை தான் என்னால் பார்க்க முடியலன்னு வருத்தமாக இருக்குது அப்படின்னா, பரவாயில்ல இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தா எப்படி அப்படின்னோடனே, ஆமாம் மாமா கூட சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னோடனே, இருடா இனிமே தான் பார்த்துக்கணும் பேசி புரியணும்ல, இத்தனை நாள் நீங்கள் பார்த்து பேசி புரிஞ்சுக்கலையா அப்படின்னோடனே, நானே மாமாவை புரிஞ்சுக்கிட்டேன், நீ மாமாவை புரிஞ்சுக்கிறதுக்கும் நான் என் புருஷனை புரிஞ்சுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் மாயா எங்கே அப்படின்னோடனே மாயா ஓடி வந்து, அண்ணி எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு, நான் நல்லா இருக்கேம்மா, அம்மா எங்கே எப்படி உங்கள் ட்ரிப்பெல்லாம் நல்லா இருந்துச்சா ஜாலியாக அப்படின்னு கேட்குறேன். நல்லா இருந்துச்சு, ஆனால் நான் தான் தப்புன்ட்டு தெரியாமல் உங்கள் கல்யாணத்துக்கு வந்திருக்கணும் அப்படின்னோடனே, பரவாயில்ல விடு மற்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராங்க. கீழே வந்தோடனே மொத்த குடும்பம் வர்றப்ப வந்து எல்லோரும் சாப்பிட்லான்ட்டு உட்காடுறாங்க டைனிங் டேபிளில். மதுமிதா வந்து எங்கள் வீட்டில் நான் தான் பரிமாறுவேன் பாட்டி, அதனால் வந்து நானே எல்லாருக்கும் பாடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ ஒன்றும் செய்ய வேணாம், நான் தான் பெரியவங்க சொல்கிறேன்ல வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே ஒரு எல்லாத்துக்கும் ஒரு முறை இருக்குது சம்பிரதாயம், முதல்ல உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே உட்காந்துடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறம் சகுந்தலா வந்து சொடக்கு போட்டு கூப்பிட்றாங்க வேலைக்காரங்க எல்லாரையும் வந்து பரிமாற வேண்டியதானே அப்படின்னோடனே, அகிலாண்டேஸ்வரி பாட்டி, ஏ எந்திரி, உனக்கு சொன்னால் ஒரு தடவை புரியாதா சகுந்தலா, என்ன பழசெல்லாம் மறந்து போச்சா, மருமகளுக்கு மாமியார் தான் பரிமாறணுங்கிறது கூட தெரியாது, எந்திரிச்சு வா அப்படின்னோடனே ஆரம்பிச்சிட்டாங்களா. லக்ஷ்மணன் வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல, இந்த உங்களுக்கு வேறு வேலையே கிடையாது, சகுந்தலாவை வந்து வேலை வாங்கலைன்னா இவங்களுக்கு தூக்கமே வராது, நல்ல வேலை எங்கே நம்மளையும் சேர்த்து வந்து வேலை செய்ய சொல்லியிருப்பாங்க, நல்ல வேளை நம்ம இங்கே ஓரமாகவே நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வந்து இப்போ ஒவ்வொருத்தருக்காக பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. மதுமிதாலேருந்து எல்லாருக்கும் பரிமாறி முடிச்சுட்டு எல்லோரும் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஓரமாக சகுந்தலா வந்து நின்றுட்டு இருக்காங்க. இப்படி தான் செய்யணும், ஒவ்வொருத்தருக்குன்னு ஒவ்வொரு முறை இருக்குது, பார்த்து பார்த்து எல்லாமே வந்து சமைச்சு கொடுக்குறதுல தான் வந்து சந்தோஷமே அடங்கியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே லக்ஷ்மணனும் சகுந்தலாவும் பேசிகிட்டு இருக்காங்க. பாரு, வந்த அன்றைக்கே வந்து அவளுக்கு நீ வேலை செய்கிற மாதிரி ஆயிடுச்சு, எல்லாம் இந்த பாட்டினால தான் வர்றது, விடு, இவளை வந்து சீக்கிரம் வந்து துரத்தி விடுவோம் முதல்ல, அதெல்லாம் போகட்டும், இப்போ உன் பொண்ணு இங்கே வந்திருக்காளே, இப்போ வந்து இங்கேயே தங்கிடுவாளா, இல்லை வந்து இவளை வந்து அங்கே பாலும் பழம் ஃபங்க்ஷன் கூட கொடுக்காம இங்கே வந்திருக்கா, அது வேற ஒன்று பிரச்சனை இருக்குல்ல அப்படின்றப்ப, ஆமாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னோடனே ராகுல் வந்து சொல்கிறாங்க, அண்ணா என்னென்ன நீ இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு. ஏன்டா சாப்பாடு எதுவும் குறையா இருக்கா அப்படின்னோடனே, அதெல்லாம் கிடையாது, ஸ்வீட் எடுத்து சாப்பிட்ற அன்னைக்கு முதல்ல ஊட்டி விடு அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்டா அதை தான் அங்கேயே ஃபோட்டோ எடுத்து எல்லாம் கல்யாண மண்டபத்திலே எல்லாம் முடிச்சாச்சுல, இப்போயாவது என்னை சாப்பிட விடுங்களேன் அப்படின்னு கௌதம் வந்து சொன்னோன்னே, அதெல்லாம் முடியவே முடியாது, நீ முதல்ல வந்து அன்னைக்கு ஊட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு மதுமிதாவை பார்க்குறாங்க. மதுமிதாவை பார்த்தோன்னே சரி பரவாயில்ல விடு அப்படின்னு கண்ணிலே காமிச்சோன்னே ஊட்டி விட்றாங்க. ஊட்டி விட்டதுக்கப்புறமா நீ ஊட்டி விடு மதுமிதா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து சொன்னோன்னே ஊட்டி விட்றாங்க. என் சகுந்தலா பார்த்துட்டு கடுப்பாகிறாங்க. இவங்க வந்து சந்தோஷமாக இருக்கிறத பார்க்குறதுக்கு தான் இவங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வச்சேன்னா, முதல்ல வந்து இந்த கிழவியை வந்து அனுப்பி விடணும், அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து ஒரு பெரிய திட்டம் போட்டுட்டு இவளை வந்து இவளுக்கு நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கக்கூடாது, நமக்காக இன்றைக்கி ஒரு நாள் வேலை செஞ்ச மாதிரி பாக்கி நாள் என்றைக்குமே வந்து இவளை விடக்கூடாது.